சம்பா கோதுமை உப்புமா, வெள்ளை ரவை உப்புமா, சேமியா உப்புமா, இப்படி பல உப்புமா சாப்பிட்ருப்போம். ராகி உப்புமா சாப்பிட்ருக்கீங்களா? ராகி மாவையும் வெள்ளை ரவையும் வச்சு செய்கிற இந்த ராகி உப்புமா ஹல்வா மாதிரி இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ நைட் டின்னருக்கோ இதை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இரும்பு சத்து அதிகமுள்ள ராகி மாவில் இந்த உப்புமாவை செஞ்சுட்டு வாரத்தில் ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ நம்ம வீட்டு பசங்களுக்கு பழக்கப்படுத்திடுங்க. ராகி உப்புமா செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு பேன் வச்சுட்டு ஒரு கப் ரவை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் ராகி மாவையும் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் அப்பப்போ கலந்து விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் சூடானதும் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது செவந்ததும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்குறவங்களா இருந்தால் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 3-4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்காதவங்களா இருந்தால் காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 கப் தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. நம்ம அடுத்த பக்கம் வச்சுருந்த ரவையும் ராகி மாவும் நல்லா வறுபட்டு ஒரு நல்ல அரோமா கிடைக்குங்க. இந்த டைமில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம சேர்த்துருக்கிற ரவை நல்லா கிறிஸ்பியாகி தனித்தனியாக இருக்கணுங்க. அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ராகி மாவை கருக விடாத மாதிரி பார்த்து கவனமாக வறுத்து எடுத்துக்கணுங்க. மாவு ரொம்ப கருகிடுச்சுன்னா கசப்பு வந்துடுங்க. உப்புமா செய்கிறதுக்கு தாளித்து விட்டுருக்கிற தண்ணி நல்லா கொதித்து வந்த உடனேயும் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையும் ராகி மாவையும் சேர்த்துக்கலாங்க. ரவையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் கட்டி தட்டின மாதிரி தாங்க இருக்கும். ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா கலந்து கலந்து கொடுக்க ரவையும் ராகி மாவும் நல்லா இலகி அல்வா பதத்துக்கு வந்துடுங்க. கடைசியாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. 15 நிமிஷத்தில் ஈஸியான ராகி உப்புமா சூப்பராக தயாராகிடுங்க. இந்த ராகி உப்புமாக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னி ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்கள் வீட்டில் உப்புமாவே சாப்பிடாத பசங்க இருந்தாங்கன்னா இந்த உப்புமாவை ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ராகி மாவு சேர்த்துருக்கிறதால அதோட டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டும் அதோட மணமும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அடுத்த முறையும் செஞ்சு தாங்கன்னு கேட்பாங்க. இதே முறையில் நீங்களும் ஒரு வாட்டி ராகி உப்புமாவை செஞ்சு பாருங்கள். உப்புமாவை செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்களும் சேவ் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்களால் செய்ய முடியலைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்க்கோ இந்த ஷேர் பண்ணி செஞ்சுத்தான்னு கேளுங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்கள். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் இன்னொரு ரெசிபியோட பார்க்கலாங்களா? Thank you.